யாழ்முரிநாதர் திருக்கோயில் தருமபுரம். இக்கோவில் தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களில் 51வது சிவத்தலமாகும். திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற இத்தலம் காரைக்காலிலிருந்து 4 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. எருக்கத்தாம்புலியூர் என்னும் ஊரில் வசித்த நீலகண்ட யாழ்ப்பாண நாயனார் சிவன் மீது தீவிர பக்தி கொண்டிருந்தார். அவர் திருஞான சம்பந்தரின் சிவப்பணியை அறிந்து நீலகண்ட யாழ்ப்பாணர் அவரது மனைவியுடன் இணைந்து சிவயாத்திரை மேற்கொண்டனர். திருஞான சம்பந்தர் பாடும் அனைத்து பாடல்களுக்கும் இனிமையாக இசையமைக்கும் திறமை பெற்றிருந்ததால் யாழ்ப்பாணர் சற்று கர்வம் கொண்டிருந்தார். அவரது கர்வத்தை அடக்க சிவன் எண்ணம் கொண்டார். அவர்கள் இத்தலத்திற்கு வந்தபோது சம்பந்தர் பாடலுக்கு யாழ்ப்பாணரால் இசையமைக்க முடியவில்லை. அதனால் மனம் வருந்தி கலையில் தோற்றுவிட்டதாக கருதி தன் யாழை முறித்து உயிரை விடச் சென்றார். அப்பொழுது சிவன் காட்சி தந்து சம்பந்தரின் பாடலுக்கு யாழ் இசைத்தார். யாழ்ப்பாணரின் கர்வமும் நீங்கியது. இதனால் இத்தல இறைவன் யாழ்முரிநாதர் என்று அழைக்கப்படுகிறார். ஓம் நம சிவாய.